வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம் சில நாளுக்கு முன்னால் தெருவோரத்தில் கடந்த ஒரு அரச மரத்தை கொண்டு வந்து நடவு செய்திருக்கிறோம் நந்தவனத்தில். நீண்ட ஒரு 8 அடி பெரிய பெரிய ஒரு இது இருந்தால் 8 அடி மேலே இருந்த ஒரு அரச மரம் இது. செவுத்தில் அது வளர்ந்து இருந்த காரணத்தினால அந்த வீட்டு உரிமையாளர் அதை பிடுங்கி, இதுதான் செவுத்தில் ஒட்டியிருந்த பக்கம் அது சாலையில் எரிஞ்சிட்டாங்க வீட்டு உரிமையாளர். அது நான் அந்த வழியாக வரும்போது அதை எடுத்து அதை கொஞ்சம் நல்லா ட்ரிம் பண்ணி அழகாக ஒரு தொட்டியில் நட்டிருக்கிறேன். கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது. ஏன்னா உடனுக்குடனே பிடுங்கி போட்டு 2-3 நாள் இருந்திருக்கும். நான் கொண்டு வந்து நீண்ட பெரிய மரமாக இருந்ததுனால நான் உடனே அதை நடவு செய்யறதுக்கு என்னால் முடியல. அதை ட்ரிம் பண்ணி பிறகு அதுக்குன்னு தொட்டி மண் அமைப்பு எல்லாமே ரெடி பண்ணேன். நல்ல வடிகால் வசதியோடு கொண்ட ஒரு மண் அமைப்பை நான் ரெடி பண்ணேன். ரெடி பண்ண பிறகு இப்போது நடவு செய்து ஒரு வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய துளிர் விடுது பாருங்கள். சந்தோஷமான ஒரு செயல் இது. இங்கே பாருங்கள், எல்லாம் துளிர் விடுது. முனை எல்லாமே துளிர் விட்டு வருது. எல்லா இடங்களும் துளிர் விடுது பாருங்கள். ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் இது. இந்த மரம் வந்து அரச மரம் அரிதாகிட்டு இருக்குது. பறவைகள் வந்து பறவைகள் மூலமாக விதைகள் இந்த பெருகும். இது நாம் நடவு செய்கிறதில்லை. யாருமே அரச மரத்தையோ அத்தி மரத்தையோ நடவு செய்கிறதில்லை. ஏன்னா ரொம்ப சின்ன சின்ன விதைங்க, கண்ணுக்கு தெரியாத அந்த விதைகளை வந்து விதை பழங்களை பறவைகள் சாப்பிட்டு பிறகு அது வயிற்றில் ரசாயன மாற்றத்துக்கு உள்ளாகி ஒரு மிதமான சூட்டில் அந்த விதைகள் வந்து கழிவாக வெளியே வந்து அது எங்கெங்கே அந்த கழிவு விழுதோ அங்கெல்லாமே வந்து வாழ்வதற்கான ஒரு முயற்சி அது மேற்கொள்கிற ஒரு பெரிய ஒரு விந்தை இது. இயற்கையினுடைய படைப்பியலுடைய விந்தை. அந்த விந்தையினுடைய அடிப்படையில் அரச மரங்களும் இன்னும் பல மரங்களும் வந்து இதாவது மனிதன் வந்து இதெல்லாம் நடுறதில்லை. மனிதனுக்காக அதிகமான பிராணவாயு தர ஒரு மரம் அரச மரம். அப்படிப்பட்ட ஒரு மரத்தை வந்து மனிதன் நடவு செய்கிறதில்லை. ஆனால் பறவைகள் தான் வந்து அதை அந்த விதை பரவலாக்குகின்றன. அதன் மூலமாக முளைத்த ஒரு அரச மரத்தை நம்முடைய நந்தவனத்தில் நாம் மீட்டிருக்கிறோம். இன்னும் வந்து இது நல்ல வளமாக வளரணும். முட்டு கொடுத்து வச்சுருக்கிறேன். நல்ல ஒரு 12 அங்குல தொட்டியில் நடவு செய்து அது கூட சில செடிகளை நான் துணையாக வச்சுருக்கிறேன். பிரம்ம கமலம் போன்ற சில செடிகளை நான் துணையாக வச்சுருந்தேன். இந்த வீடியோவுக்காக நான் அதை எடுத்துட்டேன் வெளியே.
இப்போது நம்ம பாதுகாப்பாக சில செடிகளை வந்து கூட உரையாடுவோம். அந்த உரையாடலோடு அது வாழ்க்கையை துவங்கும். இது இன்னும் வந்து இதனுடைய வளர்ச்சியை குறித்து நாம் மீண்டும் மீண்டும் இன்னும் பல வீடியோக்களில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நண்பர்களே, இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் நான் சந்திக்கிறேன். இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். ஒரு அரச மரம், பறவைகளால் உருவான ஒரு மரத்தை வந்து நாம் பிடுங்கி எறியப்பட்ட ஒரு மரத்தை முளைவிப்பதற்கான ஒரு பணியில் இருக்கிறோம். அதில் வெற்றி பெற்றோம். இயற்கை வந்து தன்னை எப்போவுமே தகவமைத்துக் கொள்வதற்கும் தன்னை வந்து உயிர்ப்பித்துக் கொள்வதற்கும் தயாராக இருக்குது. மனிதன் தான் வந்து அது மேலும் மேலும் இயற்கையை அழிச்சிட்டே இருக்கிறான், கொண்டுட்டே இருக்கிறான். நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிறைவான ஒரு நாளாக இன்றைய பொழுது எனக்கு துவங்கி இருக்குது. உங்களுக்கும் அந்த துவக்கமாக இருக்கும். உங்களுடைய மனசும் இது மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இறைவன் நாடினா நாம் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.